வணக்கம் மக்களே, இந்த காணொலியில் நம்ம பெரிய ஒரு மலைப்பகுதிக்கெலாம் போக போகிறதில்ல. உங்களுக்குலாம் ரொம்ப தெரிஞ்ச ஒரு பாதையில் தான் பயணம் பண்ண போகிறோம். ரொம்ப நாளாக இந்த பாதையில் வந்து பயணம் செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். 80களிலும் 90களிலும் நிறைய திரைப்படங்களும் நிறைய நாடகங்களும் இன்றளவும் எடுக்கப்பட்டு வருகின்ற ஒரு இடத்துக்கு தான் நாம் இன்னைக்கு பயணம் பண்ண போகிறோம். இந்த சாலையில் ஏற்கனவே பயணம் செஞ்சீங்க, அந்த அனுபவத்தை அவங்களால மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். பசுமை போர்த்திய வயல்வெளிகளுக்கு நடுவில் நம்ம வந்து பயணம் செய்கிற மாதிரி இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலுமே வயல்வெளிகளை தவிர வேறு எதுவுமே வந்து காட்சியளிக்காது. அப்பேற்பட்ட ஒரு பகுதியில் தான் நாம் இன்றைக்கி பயணம் செய்ய போகிறோம். போகும் வழியில் நிறைய அடர்ந்த தென்னை மரங்களும் வாழை மரங்களும் அதை விட அதிகமான வயல் காடுகளையும் தான் நம்ம பார்க்க முடியும். இந்த சாலையில் நீங்கள் பயணம் செய்யும் போது ஏற்படக்கூடிய அனுபவத்தை உங்கள் வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். அது எந்த இடம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். காணொலியில் ஏதாவது தவறாக சொல்லப்பட்டிருந்தா மன்னிச்சிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் முதல்ல ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வந்துருங்க. இன்றைக்கி நம்ம அந்தியூர்லேருந்து அத்தானி வழியாக கோபிச்செட்டிப்பாளையம் போக போகிறோம். பேருந்து இருக்குங்க கோபி போகிறதுக்கு. நம்ம போய் பேருந்தில் ஏறிக்கலாம் வாங்க. நாம் போகக்கூடிய பேருந்தும் அந்தியூர் பேருந்து நிலையத்திலேருந்து இப்போ கிளம்பிருச்சு. பேருந்து போகக்கூடிய பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தியூர், அத்தானி, கருங்கரடு, பாரியூர், கோபிச்செட்டிப்பாளையம் இந்த வழித்தடத்தில் தாங்க பேருந்து போகும். நம்ம பயணச்சீட்டு எடுத்தாச்சுங்க. 15 ரூபாய் வந்து பயண கட்டணமாக அந்தியூர்லேருந்து கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வாங்குறாங்க. நம்ம அந்தியூர்லேருந்து அத்தானி போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு புறங்களும் அந்த புளிய மரங்களுக்கு நடுவில் தான் நம்ம சாலையே போகும். அதில் பயணம் பண்ணும்போதே அவ்வளோ அழகாக இருக்கும். கண்ணு கெட்டிய தூரம் வரலும் அந்த புளிய மரங்களுக்கு நடுவில் தான் நம்ம பாதை போகிற மாதிரி இருக்குது. பாருங்களேன். நானும் ரொம்ப வருஷமாக வந்து இந்த பகுதியில் பயணம் செய்யணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அது வந்து இந்த காணொலி மூலியமாக நிறைவேறியிருக்கு. காலை நேரங்களில் இந்த சாலையில் பயணம் பண்ணி பாருங்கள், அது உங்களால் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே இந்த சாலையில் பயணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கமெண்ட்டில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கரும்பும் வாழையும் அதிகம் பயிரிட்டிருக்காங்க. இந்த பகுதியில் கொஞ்சம் நெல் வயல்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், அந்த தென்னை மரங்களுக்கு நடுவில் இந்த வயல்வெளிகள்லாம் எவ்வளோ அழகாக காட்சியளிக்குதுன்னு. 1980களிலும் 90களிலிருந்து இன்னைக்கு வரலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய திரைப்படங்களும் நிறைய நாடகங்களும் இந்த பகுதியில் வந்து படமாக்கியிருக்காங்க. பசுமையான வயல்வெளிகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
இந்த பகுதியில் வந்து நம்ம பயணம் செய்கிற காணொலியை வந்து நிறைய பேர் வந்து எடுத்து போட்டிருக்காங்க. இருந்தாலும் நமக்கும் இந்த பகுதி ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நாமளும் ஒரு காணொலியாக இந்த பகுதியை வந்து எடுத்து போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து அத்தானி அப்படிங்கிற பகுதியை அடைஞ்சிட்டோம். நாம் போயிட்டு இருக்கக்கூடிய பேருந்தும் இடதுபுறம் திரும்பி கோபிச்செட்டிப்பாளையம் போக போகுது. நேராக போகக்கூடிய பாதை சத்தியமங்கலம் போகக்கூடிய பாதை. இதுதாங்க பவானி ஆறு. ஆற்றுல கொஞ்சம் தண்ணி போயிட்டுருக்கு. இந்த பாலத்தை நீங்கள் கடந்தீங்க அப்படின்னா சவண்டப்பூர் அப்படிங்கிற ஒரு பகுதி வரும். இந்த பகுதியில் தாங்க நீங்கள் நிஜமான சொர்க்கத்தையே பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும். பாருங்கள், நான் அப்படியே காமிச்சிருக்கேன். சுற்றிலையும் கண்ணு கெட்டின தூரம் வரலும் பச்சை பசேல்னு தாங்க இருக்கும். நம்ம பக்கத்தில் இருந்த அண்ணா சொன்னார், ஒரு 2000 ஏக்கருக்கு மேலே இங்கே முழுவதுமாக வந்து நெல் தான் பயிரிட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஒரு புறம் அதாவது சாலையோட பக்கத்தில் வந்து அந்த வாய்க்காலில் வரக்கூடிய நீர் இருக்கும், பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வயல்வெளிகள் இருக்கும், நடுவில் வந்து பார்த்திங்கன்னா சாலை இருக்கும். பாருங்கள், சாலையோட இரண்டு புறங்களும் கண்ணு கெட்டின தூரம் வரலும் நமக்கு வந்து வயல்வெளிகள் தான் காட்சியளிக்கும். நீங்கள் பார்க்குறது வந்து தஞ்சாவூரான்னு கூட உங்களுக்கு நினைக்க தோணும், அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதை பார்க்குறதுக்கு தாங்க நான் வந்து இந்த பகுதியில் பயணம் செய்யணும்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி அது வந்து நிறைவேறியிருக்கு. தூரத்தில் அந்த தென்னை மரங்களும் அந்த முன்னாடிலாம் வந்து வயல்வெளிகளும் இருக்கும். இதெல்லாம் நிறைய திரைப்படங்களை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம திரைப்படங்களில் பார்த்து ரசித்த இடங்களை இப்போ நம்ம வந்து நேரில் பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் நம்ம வார்த்தைகளால் வந்து சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அருமையான புதுமையான அனுபவமாக இருக்கும். அதுவும் நீங்கள் காலை நேரங்களில் இதில் பயணம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த பனிக்கும் இந்த பாதைக்கும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த பகுதி வந்து சுற்றுலாத்தலம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஆனால் சுற்றி பார்க்க வேண்டிய ஒரு இடங்க. அந்த அளவுக்கு அழகாக இருக்குங்க. இந்த பேருந்தில் பயணம் செஞ்சுக்கிட்டு நீங்கள் இருபுறமும் நீங்கள் பார்த்து ரசிக்கிறதே ஒரு புது அனுபவமாக இருக்கும். இங்கே பாருங்கள், வாய்க்கால்கள், அதுக்கு பக்கத்தில் வந்து வயல்வெளிகள் காட்சியளிக்குது. தூரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த தென்னை மரங்களும் அதே மாதிரி அந்த வாய்க்காலோட ஓரத்தில் வந்து பனை மரங்களும் காட்சியளிக்குது. இந்த பாதை பாருங்க, எவ்வளோ அழகாக வளையுதுங்க.
உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் பயணம் செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் இந்த அந்தியூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் சாலையில் ஒரு முறையாவது பயணம் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு 15 ரூபாயில் வந்து சொர்க்கத்தை பார்க்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்க முடியுங்க. இதுதாங்க சொர்க்கம். இயற்கையோட சொர்க்கமே இங்கே தாங்க கொட்டி கிடக்கு. உங்களுடைய இருசக்கர வாகனத்துலேயோ 4 சக்கர வாகனத்துலேயோ பயணம் செஞ்சீங்க அப்படின்னா அங்கங்கே நின்று அந்த இயற்கையை அழகாக ரசிக்கலாம். நான் நிறைய முறை அந்தியூர் வந்திருக்கேன். ஆனால் இந்த பகுதியில் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு வந்து கிடைக்கல. இப்போ கிடைச்சிருக்குங்க. அந்த நெல் வயல்களை தாண்டி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாழை தோட்டங்களும் அதே மாதிரி தென்னை மரங்களும் தான் அதிகம் காட்சியளிக்கும். இப்போ நாம் கருங்கரடு அப்படிங்கிற பகுதிக்கு வந்துட்டோம். இந்த இடத்துலேருந்து நம்மளுடைய இடதுபுறத்தில் மேவானி, கீவானி, ஆப்பக்கூடல் பகுதிக்கும் வந்து சாலை பிரியுது. நாம் வலதுபுறம் போகக்கூடிய சாலையில் திரும்பி கோபிச்செட்டிப்பாளையம் போயிட்டுருக்கோம். இப்போ அதை தாண்டி வந்தீங்கன்னா அங்கங்கே வீடுகள் இருக்குது. இந்த பகுதியில் நிறையா மஞ்சளும் தென்னையும் வாழையும் நெல்லும் தாங்க முழுவதுமாகவே வந்து பயிரிட்டுருக்காங்க. ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த நீர் ஓடைகளும் காணப்படுது. இந்த பகுதியில் ஒரு புறம் நமக்கு வந்து வயல்வெளிகளும் மறுபுறம் அந்த தென்னை மரங்களும் அவ்வளோ அழகாக காட்சியளிக்குதுங்க. இந்த பகுதியில் பயணம் செய்கிறத நான் பெருசாக சொல்கிறேன்னு நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். நீங்கள் பயணம் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஏற்கனவே இந்த பகுதியில் பயணம் செஞ்சவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத. இப்போ நம்ம வந்து பாரியூர் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கமாக வந்துட்டோம். இந்த பாரியூரை தாண்டினீங்க அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையம் வந்துடும். நான் போன நேரம் வந்து மதிய நேரம் அப்படிங்கிறதுனால அந்த பச்சை பசேல் அப்படிங்கிறதுலாம் அவ்வளோ வெளிச்சமாக வந்து நமக்கு காட்சி கொடுத்தது. இருந்தாலும் இந்த பகுதி முழுவதும் குளிர்ச்சியாக தாங்க இருந்தது. உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதுன்னா மறக்காமல் இந்த பகுதியில் வந்து ஒரு முறை பயணம் செஞ்சு பாருங்கள். அந்தியூர்லேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் வந்து பார்த்திங்கன்னா 24 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. பயண கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 ரூபாய். பயண நேரம் வந்து 45 நிமிடங்கள் ஆகும். இப்போ பாரியூர் வந்துருச்சுங்க. இந்த பகுதி முழுவதுமாக வாழையும் தென்னையும் தாங்க இருக்குது. பக்கத்துலேயே வந்து வயல்வெளிகளும் பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய பலகையில் பாரியூர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. இந்த பாரியூரில் வந்து ரொம்ப பிரபலமானது கொண்டத்து காளியம்மன் கோவில் தான். அந்த கோவிலோட பேருந்து நிறுத்தம் இப்போ வந்துருச்சு. இதுதாங்க பாரியூர் கொண்டத்து காளியம்மன் கோவிலுக்கு போகிற பாதை. இது பாரியூர் பேருந்து நிறுத்தம். அதை தாண்டி வந்தீங்கனாலும் முழுவதுமாக வயல்வெளிகள் தான். பாக்கும் பயிரிட்டுருக்காங்க.
இப்போ நாம் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் பேருந்து நிலையம் வந்துட்டோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம காணொலியை வந்து லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்து ஒரு காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கஜமுகன். நன்றி, வணக்கம்.